அக்பரின் ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு சிற்றரசனிடமிருந்து அக்பருக்கு ஒரு நாள் ஒரு கடிதம் வந்தது. அதில் ஒரு பானை நிறைய புத்திசாலித்தனத்தை அனுப்பி வையுங்கள் என்று எழுதியிருந்தது. புத்திசாலித்தனத்தை பானையில் போட்டு அனுப்புவதா என்று முதலில் கடிதம் எழுதிய சிற்றரசன் மீது கோபப்பட்டார் அக்பர். பின்னர் இவ்வாறு கோபப்படுவதில் பயனேதும் இல்லை, அதுவும் அல்லாமல் முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். இம்மாதிரி விதண்டாவாதமான வேண்டுகோளுக்கு விதண்டாவாதமாக பதிலளிப்பதே சரியான செய்கையாகும். அதை விட்டு அனாவசியமாக அவன் பேரில் கோபப்பட்டு பயனில்லை என்று கருதிய அக்பர் சக்கரவர்த்தி உடனே பீர்பாலை அழைத்து வரச் சொன்னார். பீர்பால் வந்ததும் அக்கடிதத்தை அவரிடம் காட்டி, ஒரு பானை நிறைய புத்திசாலித்தனம் வேண்டுமாமே, அனுப்ப முடியுமா என்று கேட்டார். பானை நிறைய என்ன, ஒரு வண்டி நிறைய கூட புத்திசாலித்தனத்தை அனுப்பலாம் என்றார். ஆனால் புத்திசாலித்தனத்தை சேகரிப்பதற்கு சில காலம் ஆகும், பரவாயில்லையா என்றார் பீர்பால். எவ்வளவு காலமானாலும் சரி, எவ்வளவு பணம் செலவழிந்தாலும் சரி, நமக்கு பானை நிறைய புத்திசாலித்தனம் வேண்டும். அந்த சிற்றரசனுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்றார் அக்பர். பீர்பால் வீட்டுக்கு சென்றதும் அவர் தோட்டத்திற்கு சென்றார். அங்கே ஒரு பூசணி கொடி படர்ந்து கொண்டிருந்தது. அதில் நிறைய காய்களும் காய்க்கத் தொடங்கியிருந்தன. அதில் ஒரு சிறிய காயை ஒரு பானைக்குள் விட்டு கட்டி வைத்தார் பீர்பால். நாள் ஆக ஆக பூசணிக்காய் பானைக்குள் பெரிதாகிவிட்டது. அதிலிருந்து பானையை தனியாக பிரித்தெடுக்க முடியாது. பீர்பால் அந்த காயை பானையுடன் கொடியிலிருந்து வெட்டி எடுத்துக்கொண்டார். அதன் வாய்ப்புறத்தில் ஒரு துணியை போட்டு கட்டினார். நேராக சக்கரவர்த்தியிடம் சென்றார். அரசே, தாங்கள் விரும்பியவாறே ஒரு பானை நிறைய புத்திசாலித்தனத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த பானையை கடிதம் எழுதிய சிற்றரசனுக்கு அனுப்பி வையுங்கள். இத்துடன் ஒரு கடிதமும் எழுதி அனுப்புங்கள். அதாவது, பானை நிறைய புத்திசாலித்தனம் வருகிறது. பானையை உடைக்காமல் உள்ளே உள்ள பொருள் சிதையாமல் எடுத்துக்கொண்டு பானையை பத்திரமாக திருப்பி அனுப்புங்கள். பானை உடைந்தாலோ அல்லது உள்ளே உள்ள புத்திசாலித்தனம் சிதைந்தாலோ எமக்கு அபராதமாக 50,000 பொற்காசுகள் அனுப்ப வேண்டும். இல்லையேல் உமது நாட்டின் மீது படையெடுக்கப்படும் என்று கடிதத்தில் எழுதி அனுப்புங்கள் என்று பீர்பால் யோசனை கூறினார். அவ்வாறே அக்பர் சக்கரவர்த்தியும் பூசணிக்காய் அடங்கிய பானையுடன் மேற்கண்டவாறு ஒரு கடிதமும் எழுதி அனுப்பினார். கடிதத்தையும் பொருளையும் பார்த்த சிற்றரசன் செய்வதறியாது திகைத்தான். கடிதத்தில் உள்ளவாறு 50,000 பொற்காசுகளை எடுத்துச் சென்று சக்கரவர்த்தியின் காலடிகளில் வைத்து, தெரியாத்தனமாக எழுதிவிட்டேன், என்னை மன்னியுங்கள் பேரரசே என்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டான் அந்த சிற்றரசன்.